எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேசஞ்சர் எக்ஸ்போ மீட்ல வந்து பாரத் பெட்ரோலியம் சார்பாக மிஸ் அக்ஷரா, நானும் மிஸ்டர் மனிஷ் அண்ட் மிஸ்டர் பிஜு, நாங்கள் மூணு பேரும் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்கோம். பெட்ரோலியம்ல நாங்கள் ஆஃபர் பண்ற சர்வீசஸ் பத்தி உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலான்னு விருப்பப்படுறோம். எங்களோட ஒரு முக்கியமான சார்பாம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட லாயல்ட்டி ப்ரோக்ராம் ஸ்மார்ட் ஃப்ளீட் அப்படிங்கிற ஹெட்டிங்ல வந்து நாங்கள் லாயல்ட்டி ப்ரோக்ராம் ஆஃபர் பண்றோம். இந்த ஸ்மார்ட் ஃப்ளீட் லாயல்ட்டி ப்ரோக்ராம் வந்து எல்லா ஃப்ளீட் ஓனர்ஸ், பல வண்டி வச்சிருக்கிற ஓனர்ஸ்க்கு வந்து ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக இருக்கும். ஒரே இடத்துல உங்களோட எல்லா வண்டியோட மூமெண்ட்டு, அந்த வண்டிக்கு கட்டுற பேமெண்ட், அந்த வண்டி போட வேண்டிய ஃபியூவல், இது எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன் நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். இது வந்து ஆல் இண்டியாவில் இருக்கிற 21,000த்துக்கும் மேற்பட்ட பெட்ரோல் பங்க்ஸ் நம்மளது பாரத் பெட்ரோலியம்ல இருக்கு. அதுல எல்லா அவுட்லெட்லையுமே வந்து இந்த ஸ்மார்ட் ஃப்ளீட் ஃபெசிலிட்டி மூலமா உங்களோட ஃபியூவலிங்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்மளோட டிரைவர்ஸுக்கும் கிளீனர்ஸ்க்கும் வந்து அடிஷ்னலா வந்து we are also offering இன்சூரன்ஸும் நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோம். இதுல இன்சூரன்ஸ் பத்தி மிஸ்டர் மனிஷ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்தால் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவரேஜ் டிரைவருக்கு 5 lakhs, கிளீனருக்கு 2 லேக்ஸிൻ്റെ கவரேஜ் இருக்குது. ஸ்மார்ட் ஃப்ளீட் மூலமாக எல்லா கண்ட்ரோல்ஸுக்கும் ஓனருக்கு எடுக்க முடியும். இங்கே நாமக்கலா, சேலமா, சங்கரி இருந்துட்டு ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வண்டி போயாலும் அங்கே இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு வெப்சைட் இருக்குது, மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அப்புறம் கார்டு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மூலமே எல்லா கண்ட்ரோல்ஸிൻ്റെயும் லிமிட் செட் பண்ண முடியும். டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். எல்லாமே ஓவரால் டிரான்சாக்ஷன் பண்ணதுன்னு 40 paisa per 100 rupees benefit கிடைக்குது.
இதுல மெயினா என்னன்னா, நீங்க வந்து தனியா எல்லா வண்டி ஓனர்களும் பாத்தீங்கன்னா தனியா டேலி சிஸ்டம் மாதிரி ஒன்று மெயின்டைன் பண்ணி இதுக்குன்னு தனி புக்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவீங்க. இது எதுவுமே இல்லாம நாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இந்த என்டையர் சாஃப்ட்வேரை நாங்க இது மூலமா உங்களுக்கு ஆஃபர் பண்றோம். நீங்க எங்க கிட்ட ஃபியூலிங் பண்ணாலே இந்த கம்ப்ளீட் கண்ட்ரோலும் பிளஸ் உங்க டிரைவர் கிளீனருக்கு தேவையான இன்சூரன்ஸும் பிளஸ் அடிஷ்னல் லாயல்ட்டி பெனிஃபிட்டும் உங்களுக்கு இது மூலமா கிடைக்குது. இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளோட சிஸ்டம் எல்லாமே வந்து இன்டெகிரேட்டட் பேமெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது என்ன ஃபியூவல் பண்ணாங்களோ அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பில் கிடைக்கும். ஸோ வந்து இது மூலமா நீங்க எங்க உங்க டிரைவர் ஃபியூவல் பண்ணாலும் உங்களுக்கு சென்ட்ரலைஸ்டா அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் உங்களால பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம இது லைவா எப்ப டிரான்சாக்ஷன் பண்ணாலும் இமீடியட்டா கம்ப்யூட்டரைஸ்டு பில்லும் உங்களுக்கு அங்க ஆன்லைன்லயும் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஓனருக்கு வந்து இமீடியட்டா எஸ்எம்எஸும் ஜென்ரேட் ஆகி போகும். இதுல கார்டு இல்லாம ஓடிபி பேஸ்டு கண்ட்ரோல் சிஸ்டமும் நம்ம வச்சுக்கலாம். அதாவது ஓனர் ஒரு இடத்துல இல்லைனாலும் வெளியே இருந்தா கூட பணமும் கையில கொடுக்காம வெறும்னா ஒரு ஓடிபி நம்பர் சொல்லி அது மூலமா டிரைவர் ஆன் the spot ஃபியூலிங்கும் எடுத்துக்கலாம். ஸோ இது மூலமா உங்களுக்கு கம்ப்ளீட் கண்ட்ரோல் சிஸ்டம் கிடைக்கும்.
எங்ககிட்ட இருக்கிற ஒரு இன்டகிரேட்டட் பேமெண்ட் சிஸ்டம் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். இது என்னன்னா, யூஸ்வலா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு தனியா பண்ணுவாங்க, அப்புறம் ஃபியூவலிங்கு தனியா பண்ணுவாங்க. முதல்ல ஒரு ப்ராடக்ட் நீங்க எந்த கடையில போனாலும் ஒரு ப்ராடக்ட்டை நீங்க வாங்குவீங்க. வாங்கின பிறகு பில்லிங்க்கு தனியா ஒரு இடத்துக்கு போவீங்க. எவ்வளோ கட்டினீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பில் எடுப்பாங்க. முன்னாடி இப்படிதான் இருந்தது. நாங்க என்ன பண்ணிட்டோம்னா எங்களோட என்டையர் சிஸ்டத்தையும் நாங்க ஆட்டோமேஷன், அதாவது இன்டகிரேட்டட் பேமெண்ட் சிஸ்டம் மூலமா இணைச்சிட்டோம். ஸோ என்ன ஆகும்னா, உங்களுக்கு இங்க ஃபியூவல் டெலிவர் ஆன உடனேலே அந்த அமௌண்ட் மட்டும்தான் உங்களுக்கு அங்க பில்லே ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட ஃபியூவலிங்கை கம்ப்ளீட்டா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை தவிர்த்து அதிகமான அமௌண்ட்டுக்கு நம்மளால பில் ஜென்ரேட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு ஓனருக்கு வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வீட்டுல இருந்தே அவங்களோட டிரைவர் என்ன ஃபியூவல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஃபியூவல் பண்ணியிருக்காங்க வரைக்கும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். பாரத் பெட்ரோலியம் வந்து டெக்னாலஜி வைஸ் எல்லாத்துலேயுமே ஒரு படி கொஞ்சம் சீக்கிரமாவே முன்னாடி வருவோம். இதுல வந்து எங்களோட அடுத்த கட்ட புது இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா 2020ல ஒரு 21ல ஒரு புது இன்ட்ரடக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அது பேரு யூஃபில். யூஃபில் அப்படின்னா வந்து கஸ்டமர் யூஃபில். ஸோ இப்போ வந்து நம்ம பேமெண்ட்டு அந்த இதை இணைச்சதை பத்தி பார்த்தோம். அதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் போயிட்டு நீங்க வீட்டுல இருந்தே பங்க்ல ஃபியூல் பண்ற பம்பையே நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். அது எப்படி? அதுதான் வந்து யூஃபில் அப்படிங்கிற ஆப்ஷன். இது என்னன்னா, உங்க வீட்ல இருந்தே நீங்க வந்து ஒரு பேமெண்ட், ஒரு வவுச்சர் மாதிரி கிரியேட் பண்ணணும் வீட்ல இருந்து. அந்த வவுச்சரை உங்க டிரைவர் இல்ல நீங்களே பங்குக்கு எடுத்துட்டு வந்து அந்த வவுச்சரை நீங்க காட்டுனீங்கன்னா அந்த வவுச்சர் வந்து பங்க்ல அதை ஸ்கேன் பண்ணுவாங்க. அதை ஸ்கேன் பண்ண பிறகு அந்த வவுச்சர் தான் அந்த பம்பையே செட் பண்ணும். ஸோ அங்க பங்குல வேலை செய்யற பையன் ஒண்ணுமே செய்ய மாட்டான், வெறும் நாசில் எடுத்து உங்க வண்டியில போடுவான். நீங்க செட் பண்ண வவுச்சர் பம்பை செட் பண்ணி உங்களுக்கு அதுக்கு தான் ஃபியூவல் வரும். ஒருவேளை 200 ரூபாய்க்கு நீங்க ஒரு வவுச்சர் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையன் 150 ரூபாயில நிறுத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், இம்மீடியட்டா அந்த 50 ரூபா உங்களுக்கு ரீஃபண்டா பணம் வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அட்வான்ஸ்டா வந்துட்டு யூஃபில் மூலமா இந்த சிஸ்டம் ஆஃபர் பண்றோம். இந்த யூஃபில் சிஸ்டம் வந்து ஸ்மார்ட் ஃபிளீட் கஸ்டமரும் பயன்படுத்தலாம், ரெகுலரா பங்குக்கு வர கஸ்டமரும் பயன்படுத்தலாம். ஸ்மார்ட் ஃபிளீட் கஸ்டமர் வந்து ஃபிளீட் ஓனருங்கிறதுனால அவங்களுக்கு லிமிட் வந்து 500 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய்க்கு வரைக்கும் ஒரு வவுச்சர் அவங்க கிரியேட் பண்ணலாம். இதுவே ஒரு நார்மல் கஸ்டமர் அப்படின்னா 50 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் அவங்க வவுச்சர் கிரியேட் பண்ணலாம். ஏன்னா மெயினா வந்து இது டூ வீலர் அண்ட் கார் செக்மெண்ட்டுக்காக இமீடியட் வவுச்சர் ஜென்ரேஷனுக்காக 50 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் லிமிட்டும், இவங்களுக்கு வந்து ஃபிளீட் ஓனர்ஸ்க்கு வந்து 500 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நம்ம லிமிட் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு சிறப்பு சார்பரசம். இது இல்லாம அடிஷ்னலா உங்களோட டீசல் வண்டி எல்லாத்துக்குமே தேவையான ஆட் ப்ளூ ஆயில் அல்லது டெஃப் ஆயில், இது BS6 and அதற்கு பிறகு வந்த எல்லா வண்டியும் கம்பல்சரியா டீசல் எக்ஸாஸ்ட் ஃப்ளூயிட் போட்டாகணும். இதுவுமே எங்க அவுட்லெட்ல வந்து டிஸ்பென்சர் மூலமா எப்படி பம்ப்ல இருந்து பெட்ரோல் டீசல் டெலிவர் பண்றோமோ அது போலவே ஆட் ப்ளூ ஆயில் அல்லது டெஃப் ஆயிலும் வந்து எங்க அவுட்லெட்ஸ்ல வந்து நாங்க டிஸ்பென்சர் மூலமா நாங்க கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம ஃப்ளீட் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நீங்க டிராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து வீட்டை தாண்டி வந்து வீடு கொடுக்குற மாதிரி கர் அவுட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கர் அவுட்லெட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 200 இடத்துல வந்து நாங்கள் வச்சிருக்கோம். இது வந்து மெயினாக ஹைவே இடங்கள்ல வந்து நெடுதூரம் பயணம் பண்ற டிரைவர்ஸ் வந்து தங்கி அங்க பின்னாடியே கிச்சன், கிளீன் டாய்லெட்ஸ், குளிக்கிற ஃபெசிலிட்டி, சின்ன சின்ன கிரானா ஸ்டோர்ஸ்னு சொல்லிட்டு அவங்களோட பேசிக் தேவைகள் வாங்கக்கூடிய இடம், பக்கத்திலேயே தாபா சாப்பிட்ற இடம், இது எல்லாமே அமைச்சு கொடுத்து ரெஸ்ட் எடுத்து படுக்க இடம்ல இருந்து எல்லாமே இருக்கிற கர் அவுட்லெட்ஸும் வந்து எங்க கிட்ட 200 அவுட்லெட்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. எங்க டிரைவர்ஸ் இது மூலமா கண்டிப்பா வந்து பயனடைவாங்கன்னு நினைக்கிறோம். இல்லாம எங்க கிட்ட மேக் லூப்ரிகன்ஸ் அப்படிங்கிற இதுல வந்து எங்களோட ஓன் ப்ரொடியூஸ்டு ஆயிலும் நாங்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஆஃபர் பண்றோம். ப்ரைவேட் கம்பெனிஸ் வெளியிருந்து வாங்காத மாதிரி நாங்க டைரெக்டா எங்களோட பேஸ் ஆயில இருந்து என்டையர் ப்ரொடக்ஷன் வந்து கம்பெனில இருந்து தான் நாங்க தயாரிச்சு கொடுக்குறோம். இது மூலமா எங்களால வந்து சரியான தரத்துக்குரிய பொருளை வந்து கரெக்டான மலிவான விலையில வந்து எங்க கஸ்டமருக்கு ஆஃபர் பண்ண முடியுது. பாரத் பெட்ரோலியம் வந்து மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏத்தா போல எல்லா விதமான எனர்ஜியையும் நாங்க வந்து எரிசக்தியும் நாங்க வந்து பயன்படுத்துறோம். எங்க கிட்ட இப்போ புதுசா வந்துட்டு இருக்கிற சிஎன்ஜி எரிவாயும் வந்து எங்களோட ஸ்டேஷன்ஸ்ல நாங்க இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாம இவி வெஹிக்கல்ஸுக்கு ஏத்தா போல இவி சார்ஜிங் ஸ்டேஷனும் எங்க அவுட்லெட்ஸ்லயே எங்களோட பெட்ரோல் பங்க்ஸ்லயே இருக்கிற மாதிரிக்கான சொல்யூஷனும் நாங்க கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து எந்த விதமான கஸ்டமரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் சொல்யூஷனா ஹலோ பிபிசிஎல் அப்படிங்கிற ஒரு சிங்கிள் ஆப் மூலமா கொடுக்குறோம். உங்க வீட்டுல ஃப்ளீட் ஓனர்ஸ் மட்டும் கிடையாது, நார்மல் ஆஃபீஸ் கோயர்ஸ் இருப்பாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, வீட்டுல வேலைக்கு போகாம வீட்டுல வீட்டு பணிகளை வந்து சிறப்பா பார்த்துட்டு இருக்கிற பெண்மணிகளும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து தேவையானது பாரத் பெட்ரோலியம் தருது. எப்படி ஒரு நார்மல் காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாங்கன்னா ஒரு யூபிஐ ஆப் மூலமா யூஃபில் பேமெண்ட்டும் இந்த ஹலோ பிபிசிஎல் மூலமா பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான கேஸ் புக்கிங்கும் வந்து பாரத் கேஸ் ஆப் வந்து இந்த ஹலோ பிபிசிஎல் ஆப் மூலமாவே கேஸ் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நாங்க வந்து ஒரு நார்மல் ஆஃபீஸ் கோயர் வந்து ஒரு நார்மலா ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல எஸ்பிஐ வங்கியோட நாங்க டைஅப் பண்ணியிருக்கோம். பிபிசிஎல் எஸ்பிஐ கார்டு மூலமா லாயல்ட்டி பெனிஃபிட்ஸ் வந்து அங்க ஃபியூவலும் நீங்க பங்க்லயே வந்து போட்டீங்கன்னா நீங்க அந்த வர பாயிண்ட்ஸையும் நீங்க திரும்ப ஃப்ரீ ஃபியூவலா நம்ம பங்க்ல இருந்து அந்த பாயிண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் ஒரு ஆப்ஷன் வந்து பிபிசிஎல் எஸ்பிஐ கார்டு மூலமா ஆஃபர் பண்றோம்.
எல்லா கஸ்டமருக்கும் ஒரே சொல்யூஷனா இருக்கிற மாதிரி ஹலோ BPCL அப்படிங்கிற ஒரு ஆப் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாரும் டவுன்லோட் பண்ணா போதும். இது மூலமா ஃப்ளீட் ஓனர்ஸ் அவங்க ஸ்மார்ட் ஃப்ளீட்டும் ஃபோன்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு காலேஜ் கோயரா இருந்தா வெறும் யூஃபில் பேமெண்ட் வந்து ஒரு UPI app மூலமா பேமெண்ட் பண்றதும் இது மூலமா பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் வந்து அவங்களோட கேஸ் புக்கிங்கும் பாரத் கேஸ் தனியா எதுவும் ஆப் இல்லாம இந்த ஹலோ BPCL மூலமாவே உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம கார்பரேட் கம்பெனிகளுக்கு பெட்ரோ கார்டும் வந்து இந்த ஆப் மூலமாவே, ஹலோ BPCL app மூலமாவே நீங்க பயன்படுத்திக்கலாம். கஸ்டமர்ஸ்க்கு தேவையான டோர் டு டோர் இமீடியட்டா ஒரு கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் டீசல் தேவைப்பட்டது அப்படின்னாலும் நம்ம ஹலோ BPCL app மூலமா புக் செஞ்சு நீங்க வந்து ஃபியூவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்க கிட்ட வந்து மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏத்தா போல நாங்க எல்லா விதமான எரிவாயுவும் வந்து நாங்க எங்களோட இணைச்சிருக்கோம். CNG ஆகட்டும், EV station ஆகட்டும், எந்த மாறுதல் இருந்தாலும் அது கண்டிப்பா எங்க பங்க்ல இருக்கும். எங்க பங்க் வெறும் பெட்ரோல் பங்க் கிடையாது. நாங்க இப்போ அது ஒரு சக்தி மையமா அமைச்சிட்டு இருக்கோம். எல்லா விதமான எரிவாயும் இருக்கக்கூடிய எனர்ஜி ஸ்டேஷன்ஸா தான் இன்னைக்கு வந்து எங்க BPCL bunks எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பாரத் பெட்ரோலியம் மூலமா எல்லா விதமான பயனும் நீங்க அடைஞ்சுப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். இது மட்டும் இல்லாம ஒரு நார்மல் ஆஃபீஸ் கோயர்ஸுக்கு பயன்படுத்துற மாதிரி நார்மல் கிரெடிட் கார்ட்ஸும் வந்து நாங்க SBI bank மூலமா டைப் பண்ணி BPCL SBI card offer பண்றோம். இந்த BPCL SBI card மூலமா ஒரு நார்மல் கிரெடிட் கார்டு மாதிரி தான் நீங்க இதை யூஸ் பண்ண போறீங்க. இதுல வர பாயிண்ட்ஸ், லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நீங்க திரும்ப நம்ம பங்க்லயே வந்து அந்த பாயிண்ட்ஸை ஃபியூவலா கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நல்ல அடிஷ்னல் அட்வான்டேஜ். இந்த கார்டு பாத்தீங்கன்னா ஆல் இந்தியால கிட்டத்தட்ட தேர்ட் லாயல்ட்டி கார்டா அமைஞ்சிருக்கு. ஹையஸ்ட் செல்லிங் லாயல்ட்டி கார்டா இது அமைஞ்சிருக்கு. So Mac lubricants, Add Blue, Ufill, smart fleet, உங்களோட கண்ட்ரோல்டு சிஸ்டம், கம்ப்ளீட் ஃபியூவல் இங்கே கண்ட்ரோல் பண்ற சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் உங்க என்டையர் ஃப்ளீட் நெட்ஒர்க்கோட ஃபுல் ஆப்ரேஷன்ஸையே எங்களோட ஸ்மார்ட் ஃப்ளீட் சாஃப்ட்வேர் மூலமா ஃப்ரீயாக ஆஃபர் பண்றோம். 21,000 அவுட்லெட்ஸ் ஆல் ஓவர் இந்தியா இருக்கு, 200 கர் அவுட்லெட்ஸ் இருக்கு. இதுக்கு மேல கஸ்டமருக்கு என்ன வேணும்? பாரத் பெட்ரோலியமை பயனடைஞ்சு கண்டிப்பா வந்து உங்களோட குடும்பத்தோட என்டையர் டிரான்சாக்ஷன்ஸ், உங்களோட பயணங்களை வந்து இனிதாக்கிக்கிறதுக்கு நீங்க பாரத் பெட்ரோலியமோட இணைஞ்சிருங்க. நன்றி.
नई उमंग है, हम नई उमंग है, नई उमंग है, हम नई उमंग है। सेवा में तैयार हम रहे, नई सीख से बेहतर हम बने, हम भारत पेट्रोलियम है। नई उमंग है, हम नई उमंग है, नई उमंग है, हम नई उमंग है।
सुरक्षित हमारा हर कदम, हम नई सोच का दर्पण, विश्वास की हम पहचान है, करते मुश्किल आसान है, हम हर पल सबके संग है। नई उमंग है, हम नई उमंग है, नई उमंग है, हम नई उमंग है, नई उमंग है, हम नई उमंग है। हम भारत पेट्रोलियम है, हम भारत पेट्रोलियम है। हम भारत पेट्रोलियम है।